இந்த தாக்குதலுக்குள்ளான மசூதியும் கூட கோட்டையிலிருந்து 6 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு. இந்த மசூதியில தான் நேத்து
6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது எப்படி ஆக்கிரமிப்பாகும்?
இதுதான் கேள்வி. அப்ப இந்த கலவரம் அப்படின்றது வந்து நீண்ட காலமாக திட்டமிடப்பட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகம். எதற்காக? பிஜேபியினுடைய வெற்றிக்காக, இஸ்லாமியர்களை அந்நியப்படுத்த வேண்டும் என்பதற்காக.
ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தான் மசூதியை இடிக்கிறாங்க.
ஆமா,
இல்லை, இப்போ சாம்பாஜி ராஜா இருக்கார்ல, அவருக்கு இருக்க தொடர்பு இல்லையா?
இல்ல, இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாவே இருக்கு. இந்த சம்பாஜி ராஜான்ற நபர் யாரு அப்படின்றது குறித்து. இதன் மூலமா இந்த சம்பாஜி ராஜாவினுடைய குடும்பத்துக்கு ஒரு அவப்பேரை ஏற்படுத்தலாம். ஏன்னா அந்த சம்பாஜி ராஜாவினுடைய அப்பா தான் வந்து லோக்சபா எம்பி, காங்கிரஸ்கார். அப்ப காங்கிரஸுக்கும் இதுக்கும் தொடர்பு இருப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கிடலாம்.
அவர் 500 பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க.
அந்த 500 பேர் உண்மையிலேயே குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்களா அல்லது இந்த ஊர் பக்கமே வராம அந்த பக்கம் கோட்டையை நோக்கி ஊர்வலத்துல போய்கிட்டு இருந்தவங்களான்றதுதான் இப்ப இந்த சம்பாஜி ராஜா எழுப்புற கேள்வி.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு indra kumar theradi அவர்கள். வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருது. இந்த சூழலில் அங்கே ஒரு மசூதியை சூறையாடுகிற ஒரு வீடியோவை நம்ம பார்க்க முடியுது. அது வந்து மகாராஷ்டிரா மாநிலம் கோலக்பூர் பக்கத்தில் காஜாப்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல விஷால் ஹட் அப்படிங்கிற ஒரு கோட்டை இருக்குது. அந்த கோட்டையில் நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பினர் ஒரு பேரணி நடத்துகிறாங்க. அந்த பேரணி வந்து ஒரு பெரிய வன்முறையாக வெடிக்குது, ஒரு கலவரமாக மாறுது. இதோட பின்னணி என்ன?
ஜூலை 14ஆம் தேதி கோலாப்பூர்ன்றது வந்து நாடாளுமன்ற தொகுதி. இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல வந்து விஷால்கட் அப்படின்ற ஒரு கோட்டை இருக்கிறது. மகாராஜா சத்ரபதி சிவாஜியோட தொடர்புடைய கோட்டை. அவருக்கு அது முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது அவருடைய வரலாற்றுல.
அவர் தலைமறைவாக இருந்த இடம்னு சொல்லப்படுது.
அவர் எஸ், அப்போ அதனுடைய வாரிசுதாரர்களாக இன்றைக்கு வந்து 13ஆம் தலைமுறை நேரடி வாரிசு அப்படின்னு அறியப்படுறவர் சம்பாஜி ராஜே அப்படின்றவர். இந்த சம்பாஜி ராஜே என்ன பண்றாரு அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ரேலி ஒன்றை ஆர்கனைஸ் பண்றாரு. அந்த ரேலியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றுதல் அப்படின்னு. ஜூலை 14ஆம் தேதி 11:30 மணிக்கு வந்து அந்த கோட்டையை வந்து அடைவதாக திட்டம். 11:30 மணிக்கு கோட்டை அப்படின்னா அதற்கு முன்னாடியே வந்து அவர்களுடைய குலதெய்வமாக கருதப்படுகின்ற பவானி தேவியினுடைய கோயில்ல போய் அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு அதுக்கப்புறம் சிவாஜி சிலை, சம்பாஜி கோட்டை அப்படின்னு டிராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வர்றதா பிளான்.
இல்லை, ஆனால் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தான் மசூதியை இடிக்கிறாங்க.
ஆமா, இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எங்க வருது, இந்த ரேலி எங்க வருது அப்படின்றதுக்கு இடையில ஒரு கேப் இருக்கு. அந்த கேப்பை தான் இந்த சம்பாஜி ராஜே அப்படின்ற நபர் வந்து சுட்டி காட்டுறாரு. இந்த சம்பாஜி ராஜே இந்த மாதிரி ஒரு பேரணியை திட்டமிடுறாரு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்கிரமிப்புகள் அப்படின்னா அந்த கோட்டையை சுற்றி வந்து நிறைய கடைகள் வந்து போடப்பட்டிருக்கிறது. இந்த கடைகளுக்கெல்லாம் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க. கடந்த ஆண்டு இவங்க கொடுத்த நோட்டீஸை பிப்ரவரி 2023 16ஆம் தேதி வந்து பாம்பே ஹைகோர்ட் வந்து ஸ்டே பண்றாங்க. அந்த நோட்டீஸ் எல்லாம் ஸ்டே பண்றாங்க. அதுல ஒரு சிலர் வந்து அந்த கடைகளை எல்லாம் அகற்ற தேவையில்லைன்ற மாதிரியும் தீர்ப்பு வாங்கிட்டு வர்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி எடுப்பேன்னு சொல்லிட்டு அவ்வப்போது இந்த ஏக்நாத் ஷிண்டே போன்ற நபர்கள், அதாவது அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வாக்குறுதிகள் கொடுப்பது வழக்கம். எதற்காக அப்படின்னா அந்த ராஜ குடும்பத்து விசுவாசிகள் அல்லது மராத்தா என்று தங்களை அறிந்து கொள்ளக்கூடிய சாதிகளை சேர்ந்தவர்களுடைய வாக்குகள் இது எல்லாத்தையும் அறுவடை செய்வதற்காக இந்த கோட்டையை பற்றிய அறிவிப்புகளை அவ்வப்போது வெளியிடுறது வழக்கம்.
இல்லை, இப்பவும் சொல்லியிருக்காரு. இப்பவும் அவர் அறிவிச்சதன் பேர்ல தான் அந்த பதட்டமே கொஞ்சம் தணிஞ்சிருக்கு இல்லையா?
நேற்று வந்து பல கடைகளை வந்து அடித்து உடைத்து சுக்குநூறாக்கி இருக்கிறார்கள், தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். இப்போ இந்த கலவரம் எங்க நடக்குது அப்படின்னா, இந்த கோட்டைக்கு போகிற வழியில கஜப்பூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. இந்த இடம் வந்து எங்கன்னா கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. கோட்டையிலிருந்து 6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இந்த தாக்குதலுக்குள்ளான மசூதியும் கூட கோட்டையிலிருந்து 6 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு. இந்த மசூதியில தான் நேற்று
6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது எப்படி ஆக்கிரமிப்பாகும்?
இதுதான் கேள்வி. இப்ப என்னன்னா, இந்த கோட்டைக்கு சொந்தமான நிலம் எல்லாம் பல இடங்கள்ல இருக்கிறது. அங்க இருக்கிற ஆக்கிரமிப்புகள் இதெல்லாம் சட்டப்பூர்வமாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை. இதுல இந்த சம்பாஜி ராஜே வந்து பேரணி நடத்துறதுக்கு உரிமை இருக்கானா? நிச்சயமா இருக்கு. யாருனாலும் ஆக்கிரமிப்பா அகற்றுங்கன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தலாம். பல இடங்கள் அப்படியான போராட்டங்கள் நடக்கிறது. ஆனா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கலவரம் அப்படின்றதுதான் பிரச்சனை. இந்த கஜப்பூர் அப்படின்ற இடத்துல வந்து 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து குடியிருக்கிறாங்க. அதுல 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து குறிப்பா இந்த தாக்குதலுக்கு உள்ளான அந்த இடத்துல வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். இந்த கலவரம் வருது அப்படின்னோடனே உங்களுக்கு தூரத்திலே கோஷங்கள் கேட்குது. ஜெய் பவானின்றாங்க, ஜெய் சிவாஜின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நெருங்க நெருங்க ஜெய் ஸ்ரீராம்ன்ற முழக்கம் இவங்களுக்கு கேட்குது. ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தோட ஒரு குரூப் வருது அப்படின்னோடனே இவங்க வந்து உஷாராகி என்ன பண்றாங்கன்னா, உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்னு போட்டது போட்டபடி வீடுகளை பூரா அப்படியே விட்டுட்டு அங்க பக்கத்துல இருந்த காட்டு பகுதிக்கு தப்பிச்சு ஓடுறாங்க. அப்படி தப்பிச்சு ஓடும் பொழுது சில பேர் அந்த இடத்துல மாட்டிக்கிறாங்க. அவங்களை எல்லாம் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறாங்க இந்த கூட்டத்தால. தாக்குதல் மட்டுமல்ல, அவங்க வீடு புகுந்து வீட்டுக்குள்ள இருக்கின்ற சமயக்கட்டுல இருந்து பல, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய கலவரம் போலதான். வீடு பூந்து அட்டாக் பண்றது, குழந்தைகளை அட்டாக் பண்றது, பெரிய ரவுடித்தனத்தில் ஈடுபடுவது, வீடுகளுக்கு தீ வைப்பது, அவங்களுடைய வாகனங்களை சேதப்படுத்துறது. நோக்கம் என்னன்னா இவனுக்குன்னு எதுவுமே மிஞ்சக்கூடாது, இவன் கடைசி வரைக்கும் இப்படியே சுருண்டு சாகணும் அப்படின்றதான் நோக்கம். அப்படியான நோக்கத்தோட தாக்குதல் நடைபெறுகிறது. இதை உள்ளிட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் மேல உடனடியாக நடவடிக்கை எடுத்து கைது செய்யப்படுறாங்க. ஆனா அந்த பகுதியை சேர்ந்த தப்பி ஓடிய அல்லது அங்கிருந்த நபர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குமூலத்தின்படி பார்க்கும் பொழுது இந்த பகுதியில போலீஸ்காரர்கள் யாருமே வந்து இவன் இந்த கலவரக்காரர்களை தடுப்பதற்கு முன் வரல. அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது. அவங்க தடுத்திருக்க முடியும், ஆனா தடுக்கல. பல பேர் வேடிக்கை பார்த்தாங்க, பல பேர் வந்து அந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்ய மறுக்கிறாங்க, அதனாலதான் இந்த பிரச்சனையெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை அந்த கூட்டத்தின் மேல முன்வைக்கிறாங்க. இப்ப இந்த சம்பாஜி மகாராஜா அப்படின்ற ஆள் வந்து தனியா ஒரு ஊர்வலம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இந்து முஸ்லீம்ன்ற பிரச்சனை எனக்கு வந்ததே கிடையாது, எனக்கு தேவை ஆக்கிரமிப்புகளை நீக்கணும். அதுல இந்து ஆக்கிரமிப்பு அல்லது இஸ்லாமிய ஆக்கிரமிப்புன்னா நான் பிரிச்சு பார்க்கல. இதுல முதல்ல அந்த ஆக்கிரமிப்புகளை நீக்குனா பிரகாஷ் பட்டேல் அப்படின்ற ஒரு நபருடைய ஆக்கிரமிப்பை தான் நீக்க வேண்டியது இருக்கு. அவர் ஒரு இந்து தான், அதனால இதுல இஸ்லாமியர்களை தாக்குற நோக்கம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கிளாரிபிகேஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவங்க அப்பா தான் அந்த பகுதியினுடைய லோக்சபா எம்பி, காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இப்போ இவர் யாரு, இந்த சம்பாஜின்ற நபர் யாருன்னு பார்த்தோம்னா 2016 குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமர் மோடியால நேரடியாக நாமினேட்டட் எம்பியாக ராஜ்யசபாவுக்கு அனுப்பப்பட்ட நபர். அதற்கு பிறகு இந்த மராத்தா ரிசர்வேஷன் உள்ளிட்ட விவகாரங்கள்ல பாஜகவோட இவருக்கு கருத்து முரண்பாடு ஏற்படுகிறது. 2021 இவர் வந்து மராத்தா ரிசர்வேஷனுக்காக பெரிய போராட்டங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு நடத்துறாரு. இது ஒரு பக்கம். இந்த கலவரம் அப்படின்றது வந்து ஐசோலேட்டட் இன்சிடென்டா அல்லது செயின் ஆஃப் இன்சிடென்டா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருது. சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது ஒரு இந்து முஸ்லீம் கலவரம் வெடிக்கிறது அப்படின்னா இதுக்கு நிச்சயமாக அரசியல் காரணங்கள் இருக்கும்ன்றது வந்து தனியா நம்ம மக்களுக்கு வெளிச்சம் போட்டு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நடக்குது அப்படின்றத கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ஜனவரி 31ஆம் தேதியிலிருந்து அந்த ஊர்ல காஜல் சிங்களா அப்படின்ற பெண், அவங்க வந்து காஜல் ஹிந்துஸ்தானி அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிறாங்க. ஒரு பிஜேபி அவுட்ஃபிட் அல்லது ஹிந்து அவுட்ஃபிட், அவங்க ஹிந்து அவுட்ரேஜஸ் அவுட்ஃபிட், அதாவது கலவரத்தில் ஈடுபடக்கூடிய குரூப் ஒன்றை இவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலையே என்னன்னா, இவங்க சொந்த ஊர் குஜராத். குஜராத்ல இருந்து இவங்க மகாராஷ்டிராவுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, கடந்த ஜனவரி 31 ஜல்கான் அப்படின்ற இடத்துல வந்து பிரச்சாரம் பண்றாங்க. இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம். பிப்ரவரி 2, அடுத்து பிப்ரவரி 2ஆம் தேதி நாக்பூர்ல RSS கோட்டையில பிரச்சாரம். பிப்ரவரி 6ஆம் தேதி நவப்பூர்ன்ற இடத்துல பிரச்சாரம். மார்ச் 5ஆம் தேதி இந்த கோலாப்பூர் அப்படின்ற இடத்துல, ரத்னகிரின்ற இடத்துல இவங்க வந்து ஒரு பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்க. என்ன பிரச்சாரம் அப்படின்னா, நம்ம வந்து 3 பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஒன்னு லவ் ஜிஹாத், இன்னொன்னு லேண்ட் ஜிஹாத், இன்னொன்னு ரிலீஜியஸ் கன்வர்ஷன். இந்த 3 தான் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பெரிய தொற்று நோய். இந்த 3ல லேண்ட் ஜிஹாத் வந்து கோலாப்பூர்ல அதிகமா இருக்கு. அந்த லேண்ட் ஜிஹாத்னா என்னன்னா, இஸ்லாமியர்கள் வந்து என்ன பண்ணுவாங்களாமா, ஒரு இடத்துல 4 செங்கலை வச்சிருவாங்களாம். அந்த செங்கலை வச்சுட்டு அதை வந்து யாரோ ஒருத்தருடைய சமாதின்னு அடையாளப்படுத்துவாங்களாம். அதுக்கப்புறம் அதை சுத்தி ஒரு தர்காவை எழுப்பி வச்சிருவாங்களாம். அதை ஆக்கிரமிப்புன்னு நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா அதை வந்து மத உரிமைகளை பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏமாத்துவாங்களாமா. இந்த மாதிரி இது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒரு செங்கலை நட்டு வச்சு அதை சுற்றி ஒரு பெரிய கோயில் என்பது எப்படி கட்டப்படுகிறதுன்றது இந்தியா முழுக்க நம்ம பார்த்திருக்கோம். நகைச்சுவை காட்சிகள்ல இருந்து கொடூரமான பிரச்சனைகள் வரைக்கும் இது எல்லா சம்பவங்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இவங்க அதே கதையை வந்து தர்காவுக்கு எழுதுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி எந்த தர்காவும் எழுப்பப்பட்டதா இந்தியாவுல பார்க்க முடியல. ஆனா அந்த பிரச்சனை எழுப்புறாங்க. அடுத்து மே 4ஆம் தேதி நாந்தேதுன்ற இடத்துல வந்து இந்த பிரச்சனையை மறுபடியும் எழுப்புறாங்க. அதை தொடர்ந்து நடைபெற்ற இந்த ஊர்வலத்துலதான் கலவரம் நடந்திருக்கு. அப்ப இந்த கலவரம் அப்படின்றது வந்து நீண்ட காலமாக திட்டமிடப்பட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகம். எதற்காக? பிஜேபியினுடைய வெற்றிக்காக, இஸ்லாமியர்களை அந்நியப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அல்லது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு பிளவுவாதத்தை விதைத்து அதன் மூலமாக ஹிந்து கன்சாலிடேஷன் அப்படின்ற பேர்ல தங்களுக்கான வாக்கை திரட்டி கொள்வதற்காக பிஜேபி ஆதரவு இந்து அமைப்புகள் இந்த வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்றதுதான் வந்து இந்த பேக் ஸ்டோரியிலிருந்து நமக்கு தெரிய வருது.
இல்லை, இப்போ சம்பாஜி ராஜா இருக்கார்ல, அவருக்கு இருக்க தொடர்பு இல்லையா?
இல்ல, இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாவே இருக்கு. இந்த சம்பாஜி ராஜான்ற நபர் யாரு அப்படின்றது குறித்து. இந்த சம்பாஜி ராஜா வந்து நீண்ட காலமாக இந்த மராத்தா ரிசர்வேஷனுக்காக தன்னுடைய குரலை பதிவு பண்ணிட்டு இருக்கிறவர் தான். அவரை பற்றிய வரலாறு எடுத்து பார்க்கும் பொழுது எந்த இடத்துலையும் வந்து அவர் ஒரு கலவரத்தை தூண்டியதாகவோ அல்லது கலவரத்தில் ஈடுபட்டதாகவோ எந்த விதமான ட்ராக்கை நம்மளால தேடி கண்டுபிடிக்க முடியல. அதே சமயத்துல அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் பேசும் பொழுதும் கூட இந்த ராஜ குடும்பத்துக்கும் எங்களுக்கும் எதுவும் பெரிய பிரச்சனை வந்ததாக அவர்கள் எதையும் பதிவு செய்யல. அவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, இந்து பயங்கரவாத அமைப்புகளாக இருக்கக்கூடிய VHP, Bajrang Dal, RSS போன்ற அமைப்புகள் தான் எங்களுக்கு நேரடியான த்ரெட்டு. இவங்க தான் வந்து எங்களுடைய பகுதிகளை சூறையாடுறது, எங்களுக்கு எதிரான பிரச்சாரத்துல ஈடுபடுறதுன்ற வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே போல நம்ம பார்க்கும் பொழுது இந்த சம்பாஜி மகாராஜாவா இருக்கட்டும், அவங்க அப்பாவா இருக்கட்டும், இவங்க யாருமே வந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை செய்ததாக எந்த இடத்துலையும் பெரிய குறிப்புகளோ அல்லது கலவரத்தில் ஈடுபட்டது மாதிரியான சார்ஜ் ஷீட்டோ இல்லை. பிஜேபியோட இவங்க கருத்து முரண்பாட்டுல இருந்திருக்கிறாங்க. அப்ப இந்த ஊர்வலத்தை பயன்படுத்தி கொண்டு இதில் நம்ம கலவரத்தை தூண்டிடலாம். இதுல வந்து ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. என்ன அப்படின்னா, இந்த கலவரத்தை நம்ம இந்த காலகட்டத்தில் நடத்தணும்னா இதன் மூலமா இந்த சம்பாஜி ராஜாவினுடைய குடும்பத்துக்கு ஒரு அவப்பேரை ஏற்படுத்தலாம். ஏன்னா அந்த சம்பாஜி ராஜாவினுடைய அப்பா தான் வந்து லோக்சபா எம்பி, காங்கிரஸ்காரர். அப்ப காங்கிரஸுக்கும் இதுக்கும் தொடர்பு இருப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கிடலாம். ரெண்டாவது, இதுல ஒரு மிகப்பெரிய இந்து முஸ்லிம் பிளவுவாதத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக முஸ்லிம்களால் இந்துக்களின் உயிருக்கு ஆபத்துன்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கான ஸ்கோப் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா அடிப்பது போன்ற ஒரு வேலையில் ஈடுபடுவதற்கு பிஜேபி முயற்சி செய்து கொண்டிருக்கிறதான்ற சந்தேகம் இதில் எழுகிறது. ஆளும் கட்சியாகிய ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அரசு வந்து பொதுவா ஒரு கலவரம் நடக்கிறது அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டில் கூட வந்து ஒரு பள்ளி மாணவியினுடைய கொலை அல்லது தற்கொலை நிகழ்வு ஒரு பள்ளிக்கூடத்தில் நடைபெற்றது. அதை முன்னிட்டு ஒரு பெரிய மக்கள் திரள் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுக்க பார்க்கறாங்க. இப்போ அப்படியான நிகழ்வு நடக்கும் பொழுது அவங்க வந்து அந்த பள்ளிக்கூடத்தை சூறையாடுறதுக்கு உள்ள புகுறாங்க. அதை காவல்துறையால தடுக்க முடியல. ஆனால் எதை தடுக்க முடிந்தது அப்படின்னா, அதுல மக்கள் யார் உயிருக்கும் சேதம் ஏற்படாத வகையில அந்த கலவரத்தை தமிழ்நாடு அரசு கட்டுப்படுத்தியது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இந்த மாதிரியான நிகழ்வு இந்த ஊரில் நடத்தப்பட்டதா அல்லது காவல்துறையினாளரா இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதானா? இல்ல. முழுமையாக எல்லா வகையான கலவரங்களும் திட்டமிட்டபடி நடந்து முடிந்ததற்கு பிறகுதான் காவல்துறையினர் வந்து நடவடிக்கைக்கு வர்றாங்க.
அவர் 500 பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க.
அந்த 500 பேர் உண்மையிலேயே குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்களா அல்லது இந்த ஊர் பக்கமே வராம அந்த பக்கம் கோட்டையை நோக்கி ஊர்வலத்துல போய்கிட்டு இருந்தவங்களான்றதுதான் இப்ப இந்த சம்பாஜி ராஜா எழுப்புற கேள்வி. கலவரத்துல ஈடுபட்டது எவனோ ஒருத்தன் கஜப்பூர்ல போய் அடிச்சிருக்கிறான். எனக்கு அந்த இஸ்லாமிய வீடுகள் மீது எந்த பகையும் கிடையாது, நான் இந்த பக்கம் ஊர்வலம் நடத்திக்கிட்டு இருக்கேன், அங்க கலவரம் பண்ணான்னா அவனை தடுக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு. மாறாக என்னோட ஊர்வலத்தில் கலந்து கொண்ட என்னுடைய பின்தொடர்பாளர்களை எல்லாம் காவல்துறையினர் கைது செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான். இந்த மகாராஷ்டிரா ஏற்கனவே ரொம்ப புகழ்பெற்ற மாநிலம். எதற்கு அப்படின்னா ஃபேக் என்கவுண்டருக்கும் போலியான சார்ஜ் ஷீட்டுக்கும் போலியான வழக்குகளுக்கும் ரொம்ப புகழ்பெற்ற நகரம். அது எப்படின்னா சோட்டாராஜன் தாவூத் இப்ராஹிம் கேங்ல இருந்து பீமா கொரேகான் நினைவேந்தல் வரைக்கும் ஒரு பெரிய நீட்சி இருக்கிறது. பீமா கொரேகான்ல என்ன நடந்தது? நீங்க இதுல வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது அல்லது மக்களுக்கு இதுல தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னா ஒரு விஷயம்தான். எங்கெல்லாம் வந்து ஒரு வெகுஜன ஒற்றுமையை முன்னிட்ட முன்னெடுப்புகள் எடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த இந்துத்துவ அமைப்புகள் வந்து ஒரு கலவரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பீமா கொரேகான் அப்படின்றது வந்து அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு வழியாக அந்த இடத்துல வந்து ஒரு முயற்சியை வந்து தொடர்ந்து பலரும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரச்சனைகளை தணிக்க வேண்டும், மக்கள் இடையே இருக்கக்கூடிய பிளவு கருத்துக்களை எல்லாம் நீக்க வேண்டும், ஒன்றுபட்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் முன்னெடுக்கப்படும் பொழுதெல்லாம் இந்த சிக்கல் வந்திருக்கிறது. அந்த பீமா கொரேகான் நினைவேந்தல்ல வந்து ஒரு கூட்டம் வந்து கல்லை விட்டு எறிகிறாங்க. கல்லை விட்டு எரிந்து அந்த கூட்டத்தின் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதானே? எடுக்கப்படலை. மாறாக அதுல யாரெல்லாம் பேச்சாளர்களாக கலந்துகிட்டாங்களோ, யாரெல்லாம் தாக்குதலுக்கு உள்ளானாங்களோ அவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. என்னன்னு கேட்டா அவங்க காம்ரேடுன்னு பேசிக்கிறாங்க, தோழர்னு பேசிக்கிறாங்க, அவங்க இந்துக்களுக்கு எதிரானவர்களா இருக்கிறாங்க, இந்தியாவுக்கு எதிரானவர்களா இருக்கிறாங்கன்னு போலியான வழக்குகளை புனைந்து அதுல ஃபாதர் ஸ்டான் சுவாமி எல்லாம் சிறையிலேயே இறந்து போனாரு, ஒரு ஸ்ட்ரா கூட கடைசி வரைக்கும் கொடுக்காம. இன்னும் பல பேர் வந்து அவங்களுடைய இமெயில்ல போலியான இமெயில், இப்ப நம்மளுக்கே வந்து ஃபேக் இமெயில்ஸ்லாம் வரும், அது போல அவங்களுடைய மெயில்ல இருந்து வேற ஒருத்தருக்கு அனுப்புனதாக ஃபேக்கான இமெயிலை கிரியேட் பண்ணி இதை வந்து ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற அமைப்புகள் லேப்டாப்பை ஆய்வு செய்து ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கிறாங்க. இப்படி பிளான் பண்ண இமெயிலை வச்சு கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்தீங்கன்னா அங்கு நடைபெற்ற பல இந்து முஸ்லீம் கலவரங்களா இருக்கட்டும், அங்கு நடைபெற்ற தாவூத் இப்ராஹிம் போன்ற நபர்களுடைய கூட்டாளிகள்னு கொல்லப்பட்டவர்களா இருக்கட்டும், பல இடங்கள்ல போலியான என்கவுண்டர்கள், போலியான புகார்கள், போலியான வழக்குகள்னு சம்பந்தம் இல்லாத திசை திருப்பல் தான் அதிகமாக நடைபெற்று இருக்கிறது. உண்மையான குற்றவாளிகள் இன்னும் பல வழக்குகளில் சேர்ந்தவர்கள் இன்னும் வெளியில் சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இது என்ன பேட்டர்ன் அப்படின்னா, நம்ம சமீபத்துல தமிழ்நாட்டுல பார்த்தோம், அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் கட்சியில வந்து மிகப்பெரிய சமூக விரோத செயல்பாட்டில் ஈடுபட்டவங்களை எல்லாம் சேர்த்துக்கிறதுன்னு. ஒன்றும் இல்லை, 10-15 கொலைகேஸ்ல இன்வால்வ் ஆன ஒருத்தரை வந்து சர்வசாதாரணமா ஒரு தலைவராக, ஒரு பிரிவுக்கு தலைவராக போட்டு கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறது, கஞ்சா வழக்குல சம்பந்தப்பட்ட நபரை வந்து கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறதுன்னு பல பேரை கட்சிக்குள்ள சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ அவுட்ஃபிட்ஸா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அவுட்ஃபிட்டா இருக்கட்டும், அல்லது வந்து பிஜேபியா இருக்கட்டும், பல பேரை இப்படி வளர்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவாங்க. அவங்க மேல யாராவது கேஸ் கொடுத்தாங்க அப்படின்னா, பாருங்க பாருங்க ஒரு போராளிக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றாங்கன்னு கேஸை திசை திருப்புறது. இப்படியான வேலைகளை ஒரு பேட்டர்னாவே பிஜேபி எல்லா மாநிலங்களிலும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இது இப்ப மகாராஷ்டிராவுல எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்னா, போன வாரம் பரகல பிரபாகர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், இந்தியா முழுக்க மணிப்பூர் மாதிரியான கலவரங்கள் வெடிக்க போகிறது, உஷாராக இருக்க வேண்டும், தேர்தலில் பிஜேபிக்கு வந்து செல்வாக்கு குறைந்திருக்கிறதுன்றதுல வந்து நம்ம மகிழ்ச்சி அடைவதை விட ஆபத்து அறிகுறிகள் அதிகமாக இருக்கிறது, மணிப்பூர் மாதிரியான விஷயம் எல்லா மாநிலத்திலையும் நடக்க போகுதுன்னு எச்சரிக்கை விடுத்திருந்தார். இப்போ அதே போல பிரச்சனைகள் இந்து முஸ்லீம் கலவரமாக, அல்லது வந்து தலித் ஓபிசி கலவரமாக, அல்லது வந்து கிறிஸ்டின்களுக்கு உத்தரகாண்டில் இன்னைக்கு வந்து கிறிஸ்தவ தேவாலயங்களின் மீது தாக்குதல் நடைபெற்று இருக்கிறது. அதுல பாதிக்கப்பட்ட அந்த தேவாலயத்தின் பக்கத்திலிருந்து எதையுமே வெளியிடாம முழுக்க முழுக்க அந்த தாக்குதல்ல வந்து இந்த பக்கத்து தரப்பை மட்டுமே செய்திகள்ல இப்போது வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு பெரிய மத ரீதியான சாதி ரீதியான பிளவுகளை ஏற்படுத்துவதற்கான நீண்ட செயல் திட்டம் அப்படின்றத இதுக்கு பின்னாடி பார்க்க முடியுது.
தேர்தலை ஒட்டி தான் எல்லாமே நடக்குதுன்றீங்க.
நிச்சயமா இதுக்கு தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா வந்து கண்ணை மூடிக்கொண்டு நாம் அரசியல் பேசுறோம்னு அர்த்தம். தேர்தல் வந்து இன்னும் சில மாதங்கள்ல நமக்கு நல்லா தெரியும், ஒரு மாநிலத்துல தேர்தல் வரப்போகுது அப்படின்னா அந்த காவல்துறை எவ்வளவு விஜிலண்டா இருப்பாங்க அப்படின்றது. ஒரு கலவரம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுல ஒன்றும் இல்லை. தேர்தல் வரப்போகுது அப்படின்னாலே வந்து செக் போஸ்ட் எல்லாம் ஸ்ட்ரிக்ட் ஆயிரும். உடனடியாக எல்லா பகுதியிலிருந்தும் காவல்துறையினர் வந்து லைவ் பேக்ல வந்து கனெக்ட் ஆவாங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரோட மீட்டிங்ஸ் இருக்கும், காவல்துறை தலைவரோட மீட்டிங்ஸ் இருக்கும், எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும்னு இருக்கும். இது எல்லாமே தளர்வடைந்தால் மட்டும்தான் இப்படியான, ஏன்னா அவங்க வர்றது வந்து கையில் கோடாரிகளோட வர்றாங்க, கையில வந்து மூங்கில் பிரம்புகளோட வர்றாங்க. இப்படியான ஆயுதம் ஏந்தக்கூடிய கும்பலை வந்து எப்படி ஊருக்குள்ள அனுமதிக்க முடியும்? அவன் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வர்றான்னா, எப்பா ஒருத்தன் வந்து கோடாரியோட நடந்து போயிட்டு இருக்கான்ப்பா ஊருக்குள்ள அப்படின்னா, ஒருத்தன் போனாலே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அது புகாரா போயிடும். ஆனா இங்க ஒரு குரூப்பே கோடாரியோட போயிருக்கு. இதை வந்து சட்டம் அனுமதிக்குது. என்ன அனுமதிக்குது அப்படின்னா, இப்போ உருவாக்கி இருக்கிறாங்க இல்லையா, ஐபிசி சிஆர்பிசியை மாத்திட்டு பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ்ன்னு ஆயுதம் ஏந்திய புரொட்டஸ்ட் அப்படின்றது இதற்கு முன்னாடி குற்றச்செயலாக இருந்தது. இப்போ ஆயுதம் ஏந்திய புரொட்டஸ்ட் அப்படின்றத பத்தி அந்த சட்டம் பேசவே இல்லை. அப்போ ஆயுதம் ஏந்தி யார் வேண்டாலும் இப்படியான இதுல ஈடுபடலாம், கேட்டா அது எங்களுடைய மத சின்னங்கள்னு சொல்லிக்கலாம், அது எங்களுடைய இயக்கத்தினுடைய சின்னங்கள்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பூர்வ வழிமுறைகளை ஆயுதம் தாங்கிய கும்பலுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது இந்த அரசு. அப்படியான செயல்கள் தான் இந்த கொடூரமான தாக்குதலுக்கெல்லாம் வழிவகுத்திருக்கிறது. அப்ப ஒரு பக்கம் சட்டப்பூர்வமா, இன்னொரு பக்கம் ஆட்சி ரீதியா, இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியா, இன்னொரு பக்கம் குண்டர்களை வைத்துன்னு மல்டிபிள் லேயர்ஸ்ல இந்த பிரச்சனையை பிஜேபி உருவாக்கி கொண்டிருக்கிறது.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.